ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு சீட்டுனால ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்புக்கு அப்ளை பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்த்துட்டீங்கன்னா அடுத்த ல அடுத்த லெவல் போஸ்டிங் கிடைக்கும். அவர் கொடுக்கறது வாங்குறதெல்லாம் இன்னைக்கு இதோட முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் எல்லாம் சேவிங்ஸ் தான் உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி என்பர்களே, இன்னைக்கு உங்கள் உடம்பு சரியாமல் போகலாம், எதிர்ப்பு சக்தி வந்து குறையலாம், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு உங்கள் குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். உங்கள் குழந்தைங்க மூலமாக ஆதாயமும் இருக்குது. இன்னைக்குள்ள ராசியான நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி என்பர்களே, இன்னைக்கு தடை இருக்கும் உங்களுக்கு. எந்த வேலை எடுத்தாலும் அந்த தடை தான், பிஸ்னஸில் தடை தான். சின்ன சின்ன தடைகள் வரும், கொஞ்சம் இழுக்கடிக்கும், ஆனால் சரியாயிரும். மற்றபடி பெரிய பாதிப்பு இன்னைக்கு ஒன்றும் இல்லை உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசியான நிறம் நீல. கடக ராசி என்பர்களே, இன்னைக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் குறைச்சிக்கோங்க. அதில் எதுவும் இன்னைக்கு லாபம் வராது, லாஸ் தான். அப்புறம் உங்கள் குழந்தைகளை பார்த்துங்க, வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்கிறத கேளுங்க. இன்னைக்கு ஏதாச்சும் பெரியவங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, சின்னதாக சொல்லுவாங்க, அதுக்கு உங்களுக்கு கோவம் சொல்ல சொல்லணும் வரும், அதை மட்டும் பார்த்துங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் இன்னைக்கு தர்மத்துக்கு நேராக பேசுவீங்க, ஆனால் அது மற்றவங்களுக்கு வந்து பொறுத்தாது. ஆனால் மற்றவங்க எல்லாரும் உங்களுக்கு இன்னைக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க, அது உங்களுக்கு இன்னைக்கு ப்ளஸ் பாயிண்ட். இதில் ராசியான நிறம் ஆரஞ்சு. கன்னி ராசி என்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அப்புறம் தலைவலி, கை கால் வலி அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் குடும்பத்தில் சொல்கிறத கேளுங்க, எடுத்து பேசாதீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புனா ஒன்றும் இருக்காது. இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் மல்லி. துலாம் ராசி என்பர்களே, இன்னைக்கு நீங்கள் நைட்டில் பயணம் பண்ணீங்கன்னா பார்த்துக்கோங்க. நைட்டில் எதுவும் அந்த ஃபோன் கால் வந்துச்சுன்னா அதை வந்து வாட்டை வந்து போடாமல் எடுங்க. ஒன்றும் இப்படி பெருசாக அந்த பாதிப்பு இருக்காது. சும்மா நார்மலாக அடிச்சு கலாய்க்கிறத விட அடிச்சுப்பாங்க. ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி என்பர்களே, இன்னைக்கு எதுவும் வந்து கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணி இப்போ டாக்குமெண்ட் சைன் வாங்கணும், இல்லை எதுவும் வெரிஃபை பண்ணணும், அதெல்லாம் தான் இன்றைக்கி டக்குனு முடிஞ்சிடும். இன்றைக்கி அலைச்சல்கள் கம்மியாக இருக்கும், பெரிய அந்த பாதிப்பு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ராசினா மஞ்சள். தனுசு ராசி என்பர்களே, இன்னைக்கு உங்கள் உடம்புல ஏதாச்சும் பாதிப்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய பாதிப்பு இல்லை, டயர்ட்னஸ் எதுவும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க நல்லா. நைட் அதை போட்டு திங்க் பண்ணிட்டு இருக்காதீங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இன்னைக்கு ஒன்றும் இருக்காது. பெரியவங்க சொல்கிறத கேட்டாங்க, பெரியவங்க மூலமாக நல்ல செய்தி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசியான மஞ்சள். மகர ராசி என்பர்களே, இன்னைக்கு நீ பெரியவங்க சொல்கிறத கேளுங்க, அவங்கள எடுத்து பேசாதீங்க. அப்படி இருந்தாலே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு ஆன்மீக பயணம் போவீங்க, இல்லை லாங் ட்ராவல் பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி என்பர்களே, இன்னைக்கு ஹீட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இளநீர் இல்லை தண்ணி அதிகமாக குடிங்க. அதனால அடி வயிற்றுல அந்த வயிற்று வலி அது மட்டும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்குள்ள ராசியான நிறம் பச்சை நிறம், இளம் பச்சை நிறம். மீனராசி என்பதை நீங்கள் எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்படாதீங்க. இன்னைக்கு தன்னம்பிக்கையாக இருங்க. இன்னைக்கு மன தைரியம் அதிகமாக தானே அந்த வாய்ப்பு இருக்குது. எதுவும் கான்ட்ராக்டில் சைன் போடுறது இல்லை பணம் கொடுக்கணும் வாங்கணும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதில் எதுவும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசியான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நன்றி.